ஐயப்பன் வரலாறு பாகம் 10. மகாராஜா மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருந்த தருணம் பார்த்து மகாராணியோ மகாராஜாவிடம் சென்று தனது மனதில் இருந்து வந்த எண்ணங்களை வெளிப்படுத்தினார். அதாவது தன்னுடைய வயிற்றில் பிறந்த ராஜசேகரனே தங்களுக்கு பின் அரசாள வேண்டும் என்றும், வனத்திலிருந்து எடுத்து வந்த மணிகண்டன் தங்களுக்கு பின் அரசாள்வது என்பது எனக்கு விருப்பமில்லை என்றும் மகாராணி மகாராஜாவிடம் உரையாடிக் கொண்டிருந்தார். ஆனால் மகாராஜாவோ மகாராணியின் கூற்றுகளுக்கு செவி சாய்க்காமல் தனக்கு பின் மணிகண்டன் மட்டுமே தனது ராஜ்யத்தை ஆள வேண்டும் என்பதில் திடமாக மகாராணியிடம் எடுத்துரைத்தார். சில நாட்களாகவே உனது போக்கில் மாற்றங்களை நிகழ்ந்து கொண்டிருப்பதை நான் கவனித்தேன் ராணி. ஆனால் அது இவ்வகையில் இருக்கும் என்று நான் என்றும் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவனும் தம் மகன்தானே. மூத்தோன் இருக்கும் பட்சத்தில் இளையோன் ஆளக்கூடாது என்பதில் நினைவில் கொள். மணிகண்டனே எனக்கு பின் அரசாள்வான் என்று எடுத்துரைத்து அவ்விடம் விட்டு சென்றார். மகாராணிக்கு மகாராஜாவின் கூற்றுகளில் திருப்தி இல்லாமையால் அவர் மிகுந்த கோபத்துடன் முதலமைச்சரை அணுகி இந்த உரிமையில் தான் ஈன்ற மகனே வெற்றி கொள்ளும் வகையில் நிவர்த்தி செய்ய இயலுமா என்று கேட்டார். மேலும் மூத்தோன் இருக்கும் பட்சத்தில் இளையோன் ஆள இயலாது என்று மன்னன் கூறியது அவர் மனதில் மிகவும் ஆழமாக பதிந்திருந்தது. ராணியின் மனதில் பதிந்த இந்த எண்ணம் முதலமைச்சரின் சதி திட்டத்திற்கு ஒரு விதையாகவே அமைந்தது. அதாவது தனது மனதில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பகையை நிறைவேற்றிக் கொள்ள இந்த விதையை தனக்குரிய ஒரு மரமாக மாற்றிக்கொள்ள விருப்பம் கொண்டு அதை செயல்படுத்தவும் தொடங்கினார். அதாவது மகாராணியின் அதிகாரத்தையும் அவர்களிடம் இருந்த பொருட்களையும் மகாராஜாவும் மணிகண்டனை இளவரசனாக அறிவிக்கும் பொருட்டு ஏற்பாடுகளை மேற்கொண்டு வந்த அவரின் வேகத்தை காட்டிலும் தன் திட்டத்தின் வேகத்தை அதிகப்படுத்த முயன்றார் முதலமைச்சர். அதற்கென மாபெரும் திட்டத்தை தீட்டினார். அதாவது அரண்மனை வைத்தியரை கொண்டு சில பதவிகள் அளிப்பதாக உறுதிமொழி கொடுத்து செய்யும் காரியத்திற்கான பொருளையும் கூறி மகாராணிக்கு உடல் நலம் சரியில்லாமல் இருப்பதாகவும் அதை சரி செய்ய சில கடுமையான இடத்திலிருந்து பொருட்கள் கொண்டு வரும் விதத்திலும் இருத்தல் வேண்டும் என்றும் கூறுமாறு முதலமைச்சரும் மற்றும் மகாராணியும் இணைந்து சதித்திட்டம் தீட்டினார்கள். திட்டத்தின்படியே ராணியும் தனது நாடகத்தை மகாராஜாவிடம் அரங்கேற்றத் தொடங்கினார். அதாவது தனக்கு தலைவலி என்பது மிகவும் கடுமையாக இருப்பதாகவும் தன் வேலைகளில் சிறிதும் கவனம் செலுத்த இயலவில்லை என்றும் அரண்மனையே அதிரும் வகையில் அலறிக்கொண்டு மிகுந்த வேதனையுடன் இருப்பதாக காட்டிக்கொண்டாள். மகாராணியின் அலறலை கேட்ட மகாராஜாவும் நிகழ்வது யாது என்று அறியாமல் உடனடியாக அரண்மனை வைத்தியரை அழைத்து மகாராணிக்கு உகந்த சிகிச்சை அளிக்குமாறு கூறினார். ஏற்கனவே திட்டமிட்ட சதி திட்டத்தின்படியே தனது செயல்பாடுகளை அரங்கேற்றத் தொடங்கினார் வைத்தியர். அதாவது மகாராஜாவின் முன்னிலையில் மகாராணியை உடல்நிலை ஆராய்வது போல் சில மூலிகைகளை கொடுத்து அவரின் தலைவலி குறைவதற்காக முயற்சி செய்வதாகவும் தனது பாவங்களை மேற்கொண்டார். பல மூலிகை அளித்தோம் மகாராணியின் தலைவலியானது சரியாகவில்லை என்று சற்று சஞ்சலம் கொண்ட முகத்துடன் மகாராஜாவிடம் அவர்கள் திட்டமிட்ட சதி திட்டத்தில் இரண்டாம் நிலையை செயல்படுத்த தொடங்கினார்கள். மகாராஜாவோ முதலமைச்சரிடம் ராணியின் நிலையை எடுத்து கூறி மற்ற தேசத்தில் இருக்கும் வைத்தியரை அழைத்து வர ஆணையிடலாம் என்று கூறினார். ஆனால் முதலமைச்சரோ, மகாராஜாவே, நம் வைத்தியர் சாதாரணமானவர் அல்ல, அவர் எல்லா விதமான நோய்களையும் குணப்படுத்தக்கூடியவர் என்று ஆறுதல் கூறினார். மேலும் மகாராணிக்கு ஏற்பட்டுள்ள தலைவலிக்கு உண்டான தீர்வையும் இந்நிலையில் தேர்வு செய்து வைத்திருப்பார். மனம் சஞ்சலம் கொள்ள வேண்டாம் என்று ஆறுதல் கூறுவது போல மகாராஜாவிடம் உரையாடி அவர்களின் திட்டத்திற்கு தகுந்தாற்போல் மகாராஜாவையும் அவர் அறியா வண்ணம் அழைத்து சென்றார்.